சீப் பாஸ்மதி ரைஸ்க்கு இன்றைக்கி சுவையான தரமான ஒரு தம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரிசியை இப்போ நம்ம ந கழுவி உள்ளே போட்டுடலாம். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறோம். இந்த எண்ணெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாஸ்மதி ரைஸ் வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் அப்படியே பிசு பிசுப்பு தன்மையோடு தான் இருக்கும். ஸோ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டோன்னா அந்த அரிசி எல்லாமே அப்படியே உதிர்ந்தால தனியாக நம்மளுக்கு வடித்து எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிருக்கு. இந்த ஒரு சட்டி பாத்திரத்தை இப்போ நான் தான் விளக்கணும். சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்த வேலையை கண்டினியூ பண்ணலாம். சோறு கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி ரொம்ப நேரம் போட்டோன்னா குழஞ்சிரும். அதனால் கரெக்டாக ஒரு வேக்காடு தான். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறமா வடிச்சிடணும். இதுலேயே ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா அளவாக கரெக்டாக தண்ணி வச்சு அந்த இதுலேயே வடிகட்டி வடிகட்டாமல் அப்படியும் செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியில் பண்ணுவேன். சரி, மீன்ஸ் அந்த அரிசியில் பண்ணுவேன். ஓகே, அரிசி வெந்து விட்டது. இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா குழஞ்சிரும். அதனால் இப்போவே வடிச்சிடணும். நாலு பாத்திரம் கிடக்குது. சிக்கனை கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாச்சு. இப்போது அடுத்து இங்கேயும் சோறு தான் வச்சுருக்கு. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு கால் ஜீவனுக்கு தான். எங்கள் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, இந்தா இவ ஒருத்தி உட்காந்துருக்கா, ம் அப்புறம் வெளியில் ஒருத்தி உட்காந்துருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம டெய்லி சாப்பாடு ஆக்கி வச்சிடணும். இல்லைன்னா ஐயோ சோறு இல்லையே சோறு இல்லையேன்னு அவங்களுக்கான டென்ஷன் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இது நம்ம அது என்னது பெட் வச்சுருக்கவங்களுக்கு தான் அந்த வேதனையும் வலியும் புரியும். அனைவருக்கும் இனிய நியூ இயர் தின நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரப்போ வரப்போகிற மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்ல வருடமாக அந்த வருடம் முழுக்க அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் கடவுளையும் வேண்டிக்கலாம். இந்த வருடத்தில் எல்லோரும் ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்க, நான் எது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு. அதே மாதிரி நானும் வந்து நிறைய பேர் திட்டக்கூடாது, யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நினச்சி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாகவே போவோம், அமைதியாகவே இருந்து எல்லாத்தையும் கையாளுவோம். அமைதி மற்றும் பொறுமையாக இருந்துச்சுன்னா எதையும் நம்ம வந்து ஆளலாம், சாதிக்கலாம். அதனால் அமைதியாகவே இருப்போம். அப்புறம் என்னோடய உடன்பிறப்புக்கும் என்னோடய அம்மாவுக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே பேச மாட்டாங்க என்கிட்ட, ஏதோ ஒரு பொறாமையில் அப்படியே இருக்கிறாங்க, ஈகோ. பட் என்ன பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி மனத்தை தாட்டில் இருந்தாங்கன்னா அப்படியே தான் இருக்கணும். சரி, பொண்ணுன்னு விட்டு கொடுத்து போகிறதுக்கு அம்மாவுக்கும் முடியலை, தங்கச்சின்னு அண்ணனுக்கு விட்டு வர்றதுக்கும் மனசு இல்லை போல். சரி, ஓகே, எல்லாம் நன்மைக்கே, நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. அதே மாதிரி சண்டை போடுறாங்க, ஓகே. ஆனால் அதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்குள்ளேயும் திணிச்சு கொடுத்து இவா கிட்ட பேசாத, இவா கூட போய் சேராத அப்படிங்கிற மாதிரி யாருமே தயவுசெய்து சொல்லிக் கொடுத்து உங்கள் குழந்தைங்கள வளர்க்காதீங்க. ஏன்னா நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படுமோ அதே மாதிரி அந்த பிள்ளைங்க மனசுக்குள்ளேயும் இவா கூட ஏன் நம்மளை பேச வைக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற சிந்தனை வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் எந்த பேரண்ட்ஸும் சொல்லி வளர்க்காதீங்க.
ம் இவளை பார்த்து அவள் திருது கெட்டு போயிடுவா, இவளை பார்த்து அப்படியா, அந்த குழந்தைங்க மனசில் என்ன இருக்குதோ அதுதாங்க எல்லார் மனசுலேயும் இருக்கும். அதனால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கறத திணிச்சு திணிச்சு அவங்களையும் கெடுத்து இது பண்ணாதீங்க. உங்களோட இருக்க கோவத்தை பொறாமை எல்லாத்தையும் அவங்க மேலேயும் திணிச்சு விட்டு அந்த குழந்தைங்க மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இது பட்டை லவங்கம் எல்லாத்தையும் போட்டாச்சு. நான் அடுத்த லேயர் போடுறதுக்காக இதில் கொஞ்சம் ஆயில் நிறையா போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து சில பேர் வந்து என்னோட என்னோட எதிரியாக இருக்க எதிரியாக இருக்கிறாங்க. என்னோட எதிரியாக இருந்து வெறுத்து இருக்கிறவங்க எல்லாருமே என்னை வந்து யூடியூப்லேயும் என்ன சொல்கிறது தெரியாமல் இருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறதும் எனக்கு தெரியும். அதனால தான் இது எல்லாத்தையும் நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதில் பார்த்தாவது தெரிஞ்சுப்பாங்கல்ல கொஞ்சம், அடுத்தவங்க மனசை வந்து நம்ம கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு அது புரி புரியும்ல அவங்களுக்கு. அதுக்காக தான் இதில் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து அவங்கள எதுவுமே நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். நான் எங்கேயோ இருக்கிறோம், அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னாடி பார்த்து அவங்க பேசும்போது ஐயோ அப்படி இப்படின்னு பாசத்து மழையெல்லாம் பொழிஞ்சு பயங்கரமாக தங்கம் பொண்ணுன்னு வழிவாங்க. அதே கொஞ்சம் நம்ம ப போயிட்டோம் அப்படின்னா நம்ம முதுகு பின்னாடி இருந்துட்டு சீ இவளா, இவ ரொம்ப திமிர் பிடிச்சவா, அவள் அப்படி ஆடுவா இப்படி ஆடுவா அப்படின்னு பேசுகிற விதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அடசி இவங்களா இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம மனசே கஷ்டப்படுற அளவுக்கு அழுகிற அளவுக்குலாம் வந்து பேசியிருக்காங்க என்ன. ஸோ அதனால் இந்த வருஷம் இந்த வருஷத்துலையாவது ஒருத்தங்களை பற்றி என்ன சொல்கிறது தெரிஞ்சும் புரிஞ்சும் இருந்துட்டும் வந்து தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்கிடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் என்ன சொல்கிறது ஒரு மனசுங்கிறது இருக்குது, அதில் பல வலிகள் இருக்கும். அதில் எல்லாத்தையும் கடந்து வந்து தான் வெளியில் வந்து அவங்க கொஞ்சமாவது சிரிச்சு இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கிற அளவுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. டமட்டரும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பும் போட்டுக்கோங்க. நான் எப்போவும் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போடுவேன். பட் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுது. இஞ்சி பூண்டு பே இஞ்சும் இல்லை, போயிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு ஏற்கனவே லேட்டாக தான் குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சே மேனேஜ் பண்ணிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. ஏன்னா எப்போதுமே ரெடிமேடை விட வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா செம ஸ்மெல்லாக டேஸ்டியாக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்மெல் கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடணும். இது வந்து ஸ்டாக் மாலுங்கிறதுனால எப்படின்னு தெரியல, இங்கே உள்ளது கொஞ்சம் ச வேறு மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ சிக்கன் போட்டு நல்லா கொதிக்க விட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரத்துக்கு. ஆ அப்போ அவங்க அப்பாட்ட வாங்கி கொடுப்போம்.
நிறைய காரம் வேண்டாம், ஏன்னா இது கொஞ்சம் உரைப்பாக தான் இருக்கும். மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி மசாலா போட போகிறோம். இது வந்து இந்த மசாலா பரபரன்னு தான் இருக்கும், ஒரு மாதிரி அப்படி தண்ணியாக ஈரப்பதமாக இருக்கும் இது. இப்போ நம்ம இந்த தயிரை ஊற்றிடலாம். தயிர் ஊற்றி நல்லா கிண்டி விடணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரைஸில் தான் இது கிரேவி மிக்ஸ் பண்ண போகிறோம். அது ரைஸ்லேயும் உப்பு இருக்கிறதுனால இதில் கம்மியாக போட்டால் போதும். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, இனி மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்கப்புறம் லேயர் போட்டு லைட்டாக குக்கில் வச்சிடணும். இப்போ ரெடி ஆகி விட்டது. இனிமேல் நம்ம லேயர் போட வேண்டியதுதான். இப்போ குக்கரில் போட்டு அப்படியே நான் தூக்கி எடுத்து வைக்க போகிறேன். அதனால் இந்த ரைஸையும் இதையும் இதில் லேஸ் போடணும். இப்போ இவ்வளோ வச்சாச்சு. இப்போ நம்ம ரைஸை வைக்க போகிறோம். இன்னொரு லேயர்.